நான்கு மொழிகளை பேசிய மக்கள் வசித்த சென்னை மாகாணம் தமிழ் மக்களுக்கான தனித்த தமிழ்நாடாக மாறக் காரணம் திராவிட முன்னேற்றக் கழகம். கடந்த நவம்பர் மாதத்தோடு நீதிக் கட்சி தனது நூற்றி ஒன்பதாவது ஆண்டை நிறைவு செய்துள்ளது. நீதிக் கட்சியை தொடங்கிய C Natesanar, T M Nair, Sir Pitti Thyagarayar என முன்னோர்கள் கண்ட கனவு இன்று நனவாகி அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. பெரியார் கண்ட கனவையே அண்ணா தமிழ்நாடு என்ற நிலப்பரப்பாக கொடுத்தார். கலைஞர் அதை நவீன கட்டமைப்பாக மாற்றினார். கல்வியில், வேலைவாய்ப்பில், அரசியல் வடிவத்தில் நாம் பல மடங்கு முன்னேறியிருக்கிறோம். தமிழ்நாடு என்ற அர்த்தம் பொதிந்த நிலம் இன்று நமக்கானதாக உள்ளது. நடேசனார், டி எம் நாயர் போன்றோரின் கனவின் தொடக்க புள்ளி எது? அன்றைய சென்னை மாகாணத்தில் பெரும்பான்மை மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, சம உரிமையில் புறக்கணிக்கப்பட்டிருந்தனர். சமூகம், பொருளாதாரம், பண்பாடு என அனைத்தும் பிராமணர் ஆதிக்கத்துக்கு உட்பட்டிருந்தது.
வெள்ளையர்கள்ட்ட மட்டும் இல்லை, அதுக்கு முன்னால் இருந்த முகலாயர்கிட்டையும் மராத்தியர்கள்ட்டையும் அதற்கு முன்னால் இருந்த சுல்தான்கள்கிட்டையும் யாரெல்லாம் ஆட்சி செய்கிறாங்களோ அவங்க ஆட்சி செய்கிறவங்ககிட்ட நெருக்கமாக இருக்கிறதுங்கிறது ஒரு பிராமணிய பண்பு. அது ஏன் வந்ததுன்னா, அந்நியர்கள் இங்கே ஆட்சி செய்ய வர்ற சமயத்தில் உள்நாட்டு மக்களை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும். அப்போ அதற்கு உள்நாட்டு சக்தி ஒன்று தேவைப்படுது. அவர்கள கொடுத்தது இந்த பிராமணர்கள் சமூக தலைவர்கள், சமய தலைவர்கள். இவர்கள் சொன்னால் மற்றவங்க கேட்பாங்க. இவர்களது சம்பிரதாயங்கள் சட்டங்கள் எல்லாம் இவங்களுக்கு தான் அத்துப்படி. இவங்க தான் கோவில்களையெல்லாம் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறவங்க. கோவில் கட்டுப்பாடுனா மக்கள் திரளின் மீது கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை பயன்படுத்திக்கிட்டு இஸ்லாமியர் ஆட்சி செய்கிற சமயத்திலையும் அவங்க உள்நாட்டு கொள்கையில் தலையிடாத கொள்கை, எந்த உள்நாட்டு விஷயத்திலையும் சமத்துவத்தை பேசலாத மன்னராட்சி காலம், மக்களாட்சி தத்துவத்தை தெரியாத காலம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அரசவையில் உயர் பதவிகளெல்லாம் பிராமணருக்கும் ஓரளவுக்கு ராஜபுத்திரர்களுக்கும் போச்சே தவிர மற்றவங்களுக்கு போல. இந்த ஆங்கிலத்தில் பிரின்ஸ் பிரீஸ்ட் ஆக்சிஸ் அப்படிம்பாங்க. ஆட்சியாளனுக்கும் புரோகித கும்பலுக்குமான அந்த ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி இங்கே ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இங்கே அது ரொம்ப நடைமுறையில் இருக்குது. இது புதிதல்ல. ஆங்கிலேயர் ஆட்சியிலேயும் ஆங்கிலேயர்கள் இங்கே இருக்கிற உள்ளூரில் இருக்கிற செல்வாக்கு பிரிவினோட நல்லுறவு பேண விரும்பினார்கள், அணைச்சிக்க விரும்பினாங்க. ஏன்னா அவங்களுடைய ஒத்துழைப்போடு தான் ஆட்சி நிலை நிறுத்தப்படும். அவர்களை இவர்கள் மிக தாராளமாக உதவும்னு வந்தார்கள். இப்போ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலேயும் வந்து பிராமணர்களை போட்டு நிரப்புறாங்க. ஒரு புதிய நிலவரம் கிடையாது. ஏற்கனவே இந்தியாவில் பல நூறு ஆண்டுகளாக இருந்து வர விஷயந்தான். ஆங்கிலேயர்கள் வந்து வந்தவங்கெல்லாம் உள்ளூர் நடைமுறைகளில் தலையிடாத வரைக்கும் அவர்களை கொண்டாடினாங்க. உள்ளூர் சமூக பொருளாதார நடவடிக்கைகளில் அக்கறை காமிச்சாங்கன்னா, அதில் தலையிட ஆரம்பித்தாங்கன்னா கொடுங்கோன்மை என்று இவங்க தூக்கிடுவாங்க. அப்போ சம்பிரதாயம், சனாதனம், இந்து அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் ஆட்சியாளர் பெரும்பாலும் இந்த பிரிவினரை பகைத்து கொள்ள விரும்பவில்லை.
தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தின் தந்தைகள் என நாம் சுட்டிக்காட்டும் மூவரும் ஆற்றிய பணிகளே பின்னாட்களில் திமுக விருட்சமாக உருவாகி வேர்விட காரணம். அவர்கள் அந்த பணியை அக்காலத்தில் செய்யாமல் விட்டிருந்தால் சென்னை மாகாணத்திலிருந்து தமிழ்நாடு என்ற ஒரு நிலப்பரப்பு உருவாகியிருக்க வாய்ப்பே இல்லை.
இந்த மூணு பேரும் வந்து கிட்டத்தட்ட பில்லர்ஸ் ஆஃப் அந்த சவுத் இந்தியன் எஸ்ஐஎல்எஃப்னு சொல்லப்படுற தென்னிந்திய நல உரிமை சங்கத்தினுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பின்னாடி வந்து பனகல் அரசர் அதுக்குள்ளே அதனுடைய பகுதியாக வர்றாரு. ஆனால் இதனுடைய தொடக்கத்தில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது போலவே காங்கிரஸ் ஆரம்பிக்கும் பொழுதே இங்கே இருக்கிற ச மெட்ராஸ் கார்ப்பரேஷன் மாதிரியான இதுகளில் பிட்டை பிட்டி தியாகராயர் வந்து ஒரு கவுன்சிலராகவும் தலைவராகவும் கார்ப்பரேஷனில் செயல்பட்டுக்கிட்டு, ஏன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி சில்லறையிலேயே வந்து இந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் இங்கே இதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அரச பிரிட்டிஷ் அரசுன்னு வந்ததுக்கப்புறம் அதை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் இவங்க கைக்கு மாறுது. அப்போ இந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் பிட்டி தியாகராயர் இருக்கார். அதுக்கப்புறம் அதே போல் வந்து லண்டன்லேயும் அயர்லாண்ட்லேயும் படிச்சுட்டு ஃப்ரான்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்த டாக்டரான டிஎம் நாயர் வந்து சென்னையில் வந்து திருவல்லிக்கேணியில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அவரும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு போலயே காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாட்டாளராக தான் இருக்கிறாங்க. அந்த காங்கிரஸ்ன்றது அப்போ கட்சின்றல ஒரு அமைப்பு தான். அந்த அமைப்பில் வந்து இவங்கெல்லாம் இயங்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சொல்லப்போனாக்க வந்து மக்கள் பிரதிநிதியாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் வருஷமோ ரெண்டாம் வருஷ காங்கிரஸ் மாநாட்டில் இவங்க ரெண்டு பேரும் வந்து காங்கிரஸ் பிரதிநிதிகளாகவே இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் ஆனால் ஒருத்தரை ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியான அரசியல் த தலைவர்களாகவும் இருக்கிறாங்க. என்னன்னாக்கா இவங்களுடைய லட்சியம் ஒன்றா இருந்தாலும் செயல்பாடுகள் மக்கள் நோக்கியதாக இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் நட்பாக இல்லை. அப்போ இதுக்கு ஒன்று உருவாகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே அரசு இதில் வந்து ஒரு சின்ன அமைப்பு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு போல் என்னன்னாக்கா அரசு அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஒரு டிராவிடியன் ஃபாரம்னு ஒன்று வந்து இதில் ஆரம்பிக்கிறாங்க. சேப்பாக்கம் இதுக்குள்ளே அந்த இதுக்குள்ளே அந்த அமைப்பு வந்து ஒரு அரசு ஊழியர்களுக்கான அமைப்பில் போய் அதோட வந்து தொடர்பு தொடர்பு கொண்டு உருவாகிறவர் தான் டாக்டர் நடேசனார். டாக்டர் அவரும் திருவல்லிக்கேணியில் டாக்டராக இருக்கிறவர். அப்போ நடேசனார் அங்கே போய் அவங்களோட பேசி அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அந்த அமைப்பை ஒரு பொது அமைப்பாக மாற்றுறதுக்கு மெட்ராஸ் டிராவிடியன் அசோசியேஷன்ற அமைப்பை திருவல்லிக்கேணியில் உருவாக்குறார். மெட்ராஸ் டிராவிடியன் அசோசியேஷன்றது ஓவர் நைட் உருவாகிறது இல்லை. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஏழு பதினா ஏழுலேருந்து பதினாலுக்குள்ளே அப்படியே ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. அதில் என்னன்னாக்கா தொடர்ந்து வந்து அந்த இதுலேருந்து சில செயல்பாடுகள் விரிவாக்கம், அதில் ஸ்டூடெண்ட் ஹாஸ்டல் ஒன்று உருவாக்க அமீர் சாஹிப் அக்பர் சாஹிப் தெருவில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஹாஸ்டல். அது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெளியூர்லேருந்து இங்கே ப கற்க வர்றவங்கள மாணவர்களுக்கு இங்கே யாரும் உறவுகள் இருக்க மாட்டாங்க. அப்போ தங்குறதுக்குன்னு ஒரு இடம் வேணும். அதுவும் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கானது. பணம் கட்ட முடிஞ்சவங்க கட்டலாம், பணம் கட்டாமலும் படிக்கலான்றது தான் அதனுடைய திட்டமே. என்னென்னா அப்படி ஒரு திட்டத்தை வகுத்து நடேசனார் தலைமையில் அந்த அமைப்பு இயங்குது. அந்த அமைப்பில் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொருத்தராக கூப்பிட்றாரு. அப்படி தான் பிட்டி தியாகராயர், நடேசனார், இவர் ப பனகல் அரசர் எல்லாருமே முதல்ல வந்து அதுக்கு வந்து ஒரு டோனர்ஸாக இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு வளமானவங்க. அப்போ அந்த இது நடக்கிறதுக்கான ஒரு பென அது என்னன்னா என்ன சொல்லணும், டோனர் தான் கரெக்டான இது, அது டோனர்ஸாக இருக்கிறாங்க.
பிராமணர் அல்லாத மக்களுக்கான அரசியல் அதிகாரம் எது என்பதை நீதிக்கட்சி முன்னவர்கள் வரையறுத்து பொதுமக்களிடம் சொன்னது முக்கிய விஷயம். பின்தங்கிய மக்களை முன்னேற்றுவதற்கான வழி அவர்களிடம் தெள்ளத் தெளிவாக இருந்தது.
பிட்டி தியாகராயர், டி எம் நாயர் போன்ற முப்பெரும் தலைவர்கள்தான் நீதி கட்சியை தொடங்கினார்கள். அந்த நீதி கட்சி தொடங்குவதற்குரிய காரணம், பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் இப்படி பின்தங்கி கிடக்கிறார்களே, அரசியல் அதிகாரத்திலும் அரசு பணிகளிலும் கல்வியிலும் பின்தங்கிய இந்த மக்களை முன்னேற்றுவதற்குரிய வழி என்ன என்பதை கண்டறிந்து அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்ததனுடைய விளைவாகத்தான் அந்த மூவரும் நீதி கட்சியை தோற்றுவித்தார்கள். இப்படி தோற்றுவிப்பதற்கு மற்றொரு முக்கியமான காரணம், ஒரு குறிப்பிட்ட வகுப்பார் பார்ப்பனர், நான் குறிப்பிட்டது போல அரசு அதிகாரங்களிலும் அரசு பணிகளிலும் கல்வியிலும் முன்னிலை வகித்து வந்தார்கள். அந்த முன்னிலை வகுத்ததோடு இல்லாமல் அவர்கள் வர்ணாசிரம பாகுபாட்டோடு நடத்தி காட்டினார்கள், நடந்தார்கள். இவர்களை அப்புறப்படுத்துவதற்கு என்ன வழி என்று சிந்தித்ததன் விளைவாகத்தான் நீதி கட்சி தோன்றியது. சிலர் வாஷ்புருக் போன்ற ஆய்வாளர்கள், பாண்டிச்சேரியிலே இருக்கிற மோரே போன்ற ஆய்வாளர்கள் ஆங்கிலேயர்களுடைய தூண்டுதலால் தான் நீதி கட்சியை உருவாக்கினார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் வைப்பார்கள். அப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அதை நான் சொல்லுகிறேன் என்றால், இந்தியாவின் வறுமையை பற்றிய ஆராய்ச்சி என்கிற ஒரு நூலில் அதற்கு முன்னுரை எழுத வருகிற தினமணி ஆசிரியரான ஏ என் சிவராமன் அவர்கள் அந்த புத்தகத்திற்கு ஒரு முன்னுரை வரைந்திருக்கிறார். அந்த முன்னுரையிலே அவர் சொல்லுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு முன்பாக சென்னை மாகாணத்தினுடைய நிலைமையே வேறாக இருந்தது. எல்லா பொறுப்புகளையும், அரசியல் அதிகார பொறுப்புகளையும் கல்வி நிலையங்களிலும் அரசு பணிகளிலும் பிராமணர்களே ஆதிக்கம் செலுத்தினார்கள். இது ஏன் சிவராமன் சொல்லுகிறார். அப்படி ஆதிக்கம் செலுத்துவதை எதிர்த்துத்தான் பிராமணர் அல்லாத தலைவர்கள் ஒரு அச்சத்திற்கும் அந்த அச்சத்தை போக்குவதற்குரிய மாமருந்தாக ஒரு அமைப்பு தமக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நீதி கட்சியை, ஜஸ்டிஸ் பார்ட்டியை, தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று தமிழில் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை தோற்றுவித்தார்கள்.
திராவிட அரசியல் இயக்கத்தின் தந்தைகள் என போற்றப்படுகிறவர்கள் பெரும் செல்வந்தர்கள். பிராமணர்களே கற்காத மேற்குலக கல்வியை ஐரோப்பாவில் முடித்தவர்கள். பெரும் ஜமீன்தார்கள் என செல்வத்திலும் கல்வியிலும் முன்னேறியவர்களையே பிராமணர்கள் கட்டுப்படுத்தினார்கள். சமுதாயத்தில் அவர்களுக்குரிய உரிமைகளை மறுத்தனர். பெரும் செல்வாக்கு பெற்ற மனிதர்களான T M Nair, Natesa Mudaliar, Sir Pitti Thyagarayar ஆகியோர் இணையும் புள்ளி அதுதான். நாம் பிராமணர் அல்லாதவர்கள் என்ற சிந்தனை.
இது புதியதல்ல. இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆட்சியில் வணிகர்கள் வந்து பிராமணர்கள்னு சொல்ல முடியாது. நல்லா பணம் ஈட்டினாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த தெலுங்கு வைசியர்களுடைய பெயர்களாக இருக்கும், ஒவ்வொரு பெயர்களாக இருக்கும். அவங்கெல்லாம் துபாஷிகளாக இருந்தவங்க, ஆங்கிலேயருக்கு வியாபாரத்தில் உதவி செஞ்சவங்க, ஏறக்குறைய ஏஜெண்ட் மாதிரி செயல்பட்டவங்க, நல்லா பணம் ஈட்டினாங்க. சில மற்றவங்களும் இருந்தாங்க. ஆனந்தரங்கம் பிள்ளை துபாஷி, இப்படி துபாஷிகளாக இருந்தாங்க. பிராமணர் அல்ல அல்லாதவர் வந்து பொருள் ஈட்ட முடிஞ்சது. இந்த ஆங்கில கல்வி இன்ட்ரடியூஸ் பண்ணுற சமயத்தில் இந்த பிராமண எதிர்ப்பே மீறி செல்வாக்கு பிரிவினர் பிராமணர் அல்லாதார் சிலர் வந்து கல்வி பெற முடிஞ்சது. ஆனால் அந்த கல்வி வந்து சம்ஸ்கிருதம் சார்ந்த கல்விங்கிறது வேறு விஷயம். கல்வி பெற முடிஞ்சது. கல்வி இருக்குது, செல்வம் இருக்குது. ஆனாலும் அந்தஸ்தில் இவங்களுக்கு பிராமணருக்கு அடங்கியதாக இருக்க வேண்டும் என்ற நிலை இருக்குது. பிட்டி தியாகராஜ செட்டியார் கூட கபாலீஸ்வரர் கோவில் அதை தான் பார்க்குறார். அவர்கிட்ட வந்து சம்பளம் வாங்குகிற அந்த பிராமணர் கோயில் வர்றதில் அவர் மேலே இருக்கார், இவரை கீழே சம்பளம் போட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அந்தஸ்து பேத்தை பார்க்குறார். என்னதான் பணம் இருந்தாலும் கல்வியே பெற்றிருந்தாலும் சமூகத்தில் நீங்கள் அந்தஸ்து குறைந்தவர்கள்ங்கிறத நிலைநாட்ட விரும்புகிறாங்க. இதே இதை அதிகாரத்துக்கு போகிறதுல இவங்களுக்கு அதே காரணத்தை சொல்லி இவங்களை ஒதுக்கி வைக்க பார்க்குறாங்க. அதனால தான் முதல்ல அந்த விழிப்புணர்வும் செயலூக்கமும் யார்கிட்ட வருதுன்னா, பிராமணருக்கு அடுத்தபடியாக கல்வியும் செல்வமும் பெற்று இருந்தவர்களிலிருந்து வருது. பிட்டி தியாகராஜ டி எம் நாயர் ஆங்கில கல்வி பெற்றவர், மருத்துவ கல்வி பெற்றவர். நடேச முதலியார் இங்கிருந்து நம்ம சொல்கிறவர், அவர் வந்து நல்லா கல்வி பெற்றவர், டாக்டர்னே சொல்லுவாங்க. அந்த அந்த காலத்தில் இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸை வச்சு பண்ணவர். ஸோ இவங்கெல்லாம் கல்வி பெற்றவர்கள், ஓரளவு நில உடைமையும் உண்டு, பணம் உண்டு, ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடியவங்க.
இருந்தாலும் வாய்ப்புகள் வரதில் ஒரு இம்பீரியல் கவுன்சிலுக்கு எலெக்ஷன் நடந்தால் இவர்கள் வர முடியாது. ஏன்னா மற்றவங்களாம் அணி சேரண்டு இவங்களை தோற்கடிச்சிருவாங்க. அதில் என்ன விஷயம்னா, இவங்களுக்கு எதிராக ஓட்டு போடுறவங்க பிராமணர்களாத பிரிவும் நிறைய இருந்தது. அந்த மடமையின் காரணமாக ஐயர் சொன்னால் அவங்களுக்கு நம்ம கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போச்சு. இதைத்தான் டிஎம் நாயர் இரண்டு முறை அவர் தோற்கடிக்கப்பட்டதும் நம்ம பார்க்குறோம். அப்போ இது வந்து இந்த சூழலில் ஒரு இருப்பு, நம்ம ஏன் இதை முடியல, இவ்வளோ செல்வம் இருக்குது, நமக்கு ஒரு மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் இருந்தும் ஏன் வந்து நமக்கு சமத்துவம் இல்லை, சம அந்தஸ்து இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சிந்தனை இவங்க தான் அப்போ தான் அமைக்கிறாங்க. ஒரு கட்டமைப்பின் மூலமாகத்தான், ஒரு மாற்று அமைப்பின் மூலமாகத்தான் நாம் வந்து இந்த ஒரு பெரும் இடைவெளியை நிரப்ப முடியும்னு பார்க்குறாங்க.
தென்னிந்திய நல உரிமைச் சங்கமோ நீதி கட்சியோ திராவிட இயக்கமோ அவர்களுக்கிருந்த கனவு என்பது தங்களுக்கான அந்தஸ்தை கேட்டோ போராடியோ பெறுவதல்ல. அது மாபெரும் மனிதகுலத்தின் விடுதலையை அறிவித்தது. பெரும் ஜனத்திரளுக்கான ஒரு அரசியல் பாதையை திறந்துவிட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் சர்பிட்டி தியாகராயர் மறைவுக்கு பின்பு ஒரு தொய்வு ஏற்பட்டது. அது தொய்வு ஏற்பட்டாலும் பெப்பிலி அரசர் வந்து சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும் கூட தியாகராயர் அளவுக்கு இறங்கி பணி செய்ய மாட்டார், மக்களிடையே சென்று அடித்தட்டு மக்களை சென்று பணி செய்ய மாட்டார் என்பதாலே ஒரு தொய்வு இருந்தது. மீண்டும் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்தது. அந்த இயக்கத்திற்கு புதிய புதிய வரவுகள், பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள், நம்முடைய நான் நெடுஞ்செழியனை போன்றவர்கள், கலைஞரை போன்றவர்கள்லாம் வந்த பிறகுதான் அந்த இயக்க வீறு கொண்டு புதிய வித்தியாசமாக அடித்தட்டு மக்களை சாலையோரத்தில் வேலையற்றதுகள் வேலையற்றது உலகிலே விபரீத எண்ணங்கள் என்று அண்ணா சொன்னாரே, அந்த சாலையோரத்து மக்களை சென்றடையக்கூடிய ஒரு இயக்கமாக திராவிட இயக்கம் இருந்தது. அதுதான் மறு உருவம் பெற்று பரிணாமம் பெற்று திராவிட முன்னேற்ற கழகமாக மலர்ந்தது.
அக்காலத்தில் மக்கள் பார்ப்பனர் சொல்லே வேதவாக்கு என மயங்கி கிடந்தனர். செல்வாக்கு மிக்க நபரான டி எம் நாயரோ தேர்தலில் தோற்றுக்கொண்டே இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் நீதி கட்சிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி போட்டியிடவில்லை. ஆரியர்களின் கட்சியான ஹோம் ரூல் இயக்கமே அன்னிப்பெசன்ட் தலைமையில் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் நீதி கட்சியே வென்றது. ஆனால் அந்த தேர்தலுக்கு முன்பே அதே ஆண்டில் டி எம் நாயர் இறந்து விட்டார். ஆட்சிக்கு வந்த நீதி கட்சி பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாலும் கருத்தியல் ரீதியாக அவர்களால் மக்களை வெல்ல முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வர அதன் பின்னர் நீதி கட்சியால் வெல்லவே முடியவில்லை.
யூகேலேயே இவருடைய வாய்ஸை வந்து ஒரு விதமாக ரெகக்னைஸ் பண்ணுற ஒரு குழுவை குழுவவே உருவாக்கிட்டார் டிஎம் நாயர். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் எப்படி ரிலேட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பிராமின்ற ப்ராப்ளத்தை எப்படி வந்து நீங்கள் வந்து இங்கே எப்படி லேபர் பூஸ்வாசி இருக்காங்க, அப்போ பூஸ்வாசின்றவன் உழைக்காதவனை நீங்கள் பூஸ்வாசின்னு சொல்லி லேபர் பார்ட்டியை தான் இவர் தன்னுடைய தோழமையாக எடு கூப்பிட்றாரு. இவங்களுக்கு இவருக்காக லேபர் எம்பிஸ் தான் பார்லிமெண்ட்லேயும் பேசுகிறாங்க டிஎம் நாயருக்காக. ஏன்னா இவருக்கு போய், ஏன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியம் சார், நம்மளுக்கு வரலாறே தெரியாமல் போயிடும். இவருக்கு ஒரு வாயோட வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க லண்டனில் இறங்கின உடனே டிஎம் நாயர் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வாய்ப்பூட்டு சட்டத்தை எடுக்கிறதுக்கு லேபர் எம்பிகள் தான் இவருக்காக பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது இவருடைய ஆர்கியூமெண்ட் அவங்கக்கிட்ட என்ன புட்டப் பண்ணுறாருன்னா, நாயர், நீங்கள் வந்து ஒரு பூஸ்வாவை என்ன எதனால் பூஸ்வான்னு சொல்கிறீங்க, அவன் உழைக்க மாட்டான், ஆனால் வந்து உழைப்பினுடைய பலனை தான் அடை அடைவான். எங்ககிட்ட பாப்பான்னு ஒருத்தன் இருக்கான், அவன் உழைக்கவே கூடாதுன்னு அவனுடைய தர்மமே சொல்லுது. அவன் உழைப்புன்றதுக்கும் பார்ப்பனர்களுக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய தர்மசாஸ்திரத்தினுடைய கோட்பாடு. அப்போ உழைக்காதவனுக்கு எல்லா விதமான அதிகாரமும் பொருளாதாரமும் கிடைக்கிறதுன்றது உங்ககிட்ட நீங்கள் மா மார்க்சிய சிந்தனை வழியாக நீங்கள் வந்தடைகிற இடத்த நாங்கள் வந்து இந்த சமூக அழுத்தத்தின் வழியாக சமூக ப படிநிலையிலிருந்து நாங்கள் இதை பார்க்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம்னு சொன்னால் அதை அந்த ஆர்கியூமெண்ட்டாக அவங்க ப்ளேஸ் பண்ணுறாங்க. லேபர் பார்ட்டி வந்து அதை பார்லிமெண்ட்டில் பேசி இவருக்கு பேசுகிறதுக்கு உரிமை கொடுக்குறாங்க. இவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அதெல்லாம் நம்மளுக்கு இங்கிலாந்து முழுசும் அயர்லாண்டு இங்கிலாந்து எல்லா இடத்துலையும் போய் அந்த லேபர் பார்ட்டி லீடர்ஸு மற்ற இவங்ககிட்டையும் போய் பேசுகிறாரு, கூட்டங்களில் தொடர்ந்து பேசுகிறாரு. ஆனால் இந்த கமிஷன் முன்னாடி எவிடன்ஸ் கொடுக்கறதுக்கு முத நாள் இறந்து போயிடுறாரு. பத்தொன்பதாம் தேதி அவர் கமிஷன் முன்னாடி எவிடன்ஸ் கொடுக்க வேண்டியவர் வந்து பதினெட்டாம் தேதி இறந்து போயிடுறார். அது மருத்துவமனையில் வந்து அந்த இவங்கெல்லாம் வந்து சரி இவர் ரொம்ப இதாக இருக்கிறாரு, நம்ம போய் மருத்துவமனையிலே எடுத்துருவோம்னெல்லாம் அவங்களும் ரெடி பண்ணுறாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் இறந்து போயிடுறாரு. அதுதான் நம்மளுக்கு வந்து அது ஒரு பெரிய பேரிழப்பு. பெரியார் அதை தான் சொல்கிறார். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரெண்டு பெரிய பேரிழப்புன்னு சொல்லி சொல்லுவார் பெரியார். என்னென்னா, டிஎம் நாயர் அந்த அதாவது இது ஒன்றும் விதி கிதியெல்லாம் கிடையாது, ஆனால் வந்து இழப்பு தான் அது. டிஎம் நாயர் முதல் நாள் இறந்து போகிறதும், ஏன்னா அவர் ஒரு அவர்கிட்ட ஒரு கன்வின்சிங்கான ஆர்கியூமெண்ட் இருந்தது. ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட்டை எதுக்காக நாங்கள் வந்து இது ஒன்றும் ரேசிஸ்ட்டு இது கிடையாது, நாங்கள் நாங்கள் வந்து வாய்ப்புகளை கேட்குறோமே ஒழிஞ்சு வாய்ப்புகளை மறுக்கலை. அதிகாரத்தை கொடுக்குற இடத்துல இருந்துக்கிட்டு நாங்கள் யாருக்கும் மறுக்கலை.
பெற வேண்டி இருக்குது, அதனால் கேட்குறோம். இதுதான் எங்களுடைய விஷயன்றதை அவர் ப்ரெசென்ட் பண்ண முயற்சி பண்ணுறாரு. அதை கிட்டத்தட்ட வந்து எலக்ட்ரல் இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரெப்ரசன்டேஷன், அவங்களே எல்லாம் அதிகார மையமாக இருக்கும் பொழுது எங்களுக்கு எப்படி ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும்? ஏன்னா இவருக்கு தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, தேர்தலில் நின்று தோக்கிறதுன்றது எப்படி சாத்தியம்ன்றது இருக்கு இல்லையா, இதை வச்சு தான் அவங்க ஆர்கியூ பண்ணுறாங்க. பின்னாடி வந்து பெரியார் இன்னொன்று சொல்கிறாரு, ஏடி பன்னீர்செல்வம் அதே போல் வந்து இந்தியா மினிஸ்டருக்கு பிஏவா போய் சேர்றதுக்கு அங்கே வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் இந்தியா மினிஸ்டர்னு ஒருத்தர் இருப்பார், அவருக்கு பிஏவா போகிற வாய்ப்பு பெற்று தான் வந்து இப்போ ஏடி பன்னீர்செல்வம் இங்கேருந்து போகிறாரு, ஓமன் கடலில் விமானம் விழுந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கு வந்து ரொம்ப பெரியார் வந்து கண்ணீர் விட்டு அழுதாருன்னு சொல்லுவாங்க.
டி எம் நாயரின் மரணத்தோடு தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் பலவீனமடைந்து விட்டது. அத்தோடு முடிந்துவிட்டது என அவர்கள் நினைத்து கொண்டிருந்த போது நெருப்பாக உதயமானது நீதி கட்சி. துல்லியமாகச் சொன்னால் பார்ப்பனர் அல்லாதோர் இயக்கம் தென்னிந்தியா முழுக்க எழுச்சியோடு உருவாகி வளர்ந்தது. தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தின் தொடர்ச்சியாய் எழுச்சியோடு தடியோடு வந்தவர்தான் தந்தை பெரியார்.
டிஎம் நாயர் மரணம்ன்றது வந்து பத்தொம்போதில் நடந்துருது. எலெக்ஷனே வந்து இருபதில் தான் நடக்குது, அதாவது முதல் தேர்தல் நடக்கிறது. இவங்க ஒரு ஒரு அச்சம் ஒன்று வச்சுருக்காங்க, இந்த தேர்தலில் ஜெயிக்க முடியுமா, அதாவது நீதி கட்சியால். ஏன்னா நீதி கட்சின்னு அதுக்கு பேர் இருந்தாலும் அது சவுத் இந்தியன் தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான். அந்த சங்கத்தால் ஜெயிக்க முடியுமான்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பதினேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் மட்டும் சார் ஏகப்பட்ட மாநாடுகள் தொடர்ந்து த ஆந்திரா, கர்நா கர்நாடகா, தமிழ்நாடு, தமிழ்நாடுனா திருநெல்வேலி, சேலம், அதுன்னு சொல்லிட்டு பெரிய நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆட்களெல்லாம் தென்னிந்திய நல உரிமை உரிமை சங்க பார்ப்பனர் அல்லாதவர் சங்கத்தினுடைய மாநாட்டு தலைமை யார் யாரெல்லாம், புதுக்கோட்டை மகாராஜாவெல்லாம் இருக்கார், அங்கே சிங்கம்பட்டி ஜமீன் வந்து திருநெல்வேலியில் நடத்துகிறாரு. அன்னைக்கு இருக்கிற ஜமீன் மன்னர் இவங்க இருக்கான் பார்த்தீங்களா, அந்த மன்ன இவங்க ஜமீன்கள் எல்லாம் இதோட வந்து சேர்ந்துக்கிட்டான். ஆட்சின்னு உருவான உடனே சில நல்ல விஷயங்கள் நடந்தது. ஏன்னா நம்மளுக்கே தெரியும், கம்யூனல் ஜீவோ வந்து இருபத்தொன்னுலேயே வெளியில் வருது. இந்த இந்து ம அறநிலையத்துறை மாதிரியான கொள்கைகள், கல்வி முதல்ல ரொம்ப நீதி கட்சியினுடைய ரொம்ப அடிப்படையான, அதுலேயும் அது பிட்டி தியாகராயரனுடைய பெரிய பங்களிப்பு. அது என்னன்னாக்கும், அது வந்து இந்த கல்வியை மக்கள்கிட்ட கொண்டு போயிடணுன்ற வேகத்துக்கு வந்து பிட்டி தியாகராயர் பெரிய அளவில் நம்மளுக்கு தான் தெரியும், உணவு திட்டம், மதிய உணவு திட்டமெல்லாம் அவர் தான் ஆரம்பிக்கிறார். இங்கே ப இதில் வந்து ஆயிரம் விளக்கில் பள்ளியிலேருந்து ஆரம்பித்து த அந்த இதுக்கு பணம் தர மாட்டேன்றான். இப்போ யூனியன் கவர்மெண்ட் கொடுக்காதது மாதிரி வந்து அன்னைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் அதுக்கு காசு தர மாட்டேன்னு சொன்னால் அதை வந்து எப்படியோ ஒரு சண்டையை போட்டு அதை இழுத்து அந்த திட்டத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இருபத்தி அஞ்சில் வந்து என்ன ஆயிடுதுன்னா, தியாகராயர், பனகல் அரசர் எல்லாரும் இறந்துடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த இந்த நம்மளுடைய விஷனரிஸ் இவங்க எல்லாருமே இல்லாமல் போயிடுறாங்க.
ஏழ்மையும் வறுமையும் நிரந்தரமல்ல, தீண்டாமை என்பது திணிக்கப்பட்டது என்பதை தமிழ் மக்கள் உணரத் தொடங்கினார்கள். அதற்கு முந்தைய ஐநூறு ஆண்டுகால தமிழ்நாடு வரலாற்றில் அப்படி ஒரு அரசியல் எழுச்சி இருந்ததே இல்லை. நீதி கட்சி மாபெரும் மக்கள் கடலலையின் அரசியல் அடையாளமானது. அதன் பெயர் திராவிடர் கழகம்.